இன்றைக்கு நாளமிலா சுரப்பிகளுடைய ஆரோக்கியம்தான் நம்முடைய ஆரோக்கியத்திற்கான அடிப்படை. இன்சுலின் சுரப்பும் தைராய்டு சுரப்பும் உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திக்கான, அதே போல இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த உறுப்புகளுடைய ஆரோக்கியத்திற்கான, மன அமைதிக்கான ஹார்மோன்கள்னு சொல்லக்கூடிய ஆறு வகையான ஹார்மோன்கள் தான் இன்றைக்கு நம்ம உடலுடைய ஆரோக்கியத்தையும் நம்முடைய இளமையையும் நம்முடைய மகிழ்ச்சியான மனநிலையையும் நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த ஹார்மோன்கள்ல ஏற்படுகின்ற மாற்றங்கள் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டு விடுவதும், தினமும் காலை எழுந்ததிலிருந்து இரவு வரை ஏதேனும் ஒரு மருந்துடைய உதவியோடு தான் நாம் இருக்க வேண்டி இருக்கிறதையும் பார்க்கிறோம். இந்த மருந்துகளை சாப்பிட்டாலும் கூட ஆரோக்கியமான வாழ்க்கை இல்லைன்னு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் அதற்கு நல்ல உணவாக, தீர்வாக இந்த பூங்கார் அரிசியை நாம் பயன்படுத்தும் போது உடல்ல இயற்கையாக சுரக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய அமில சுரப்புகளும் அந்த சுரப்பினால் ஏற்படுகின்ற உடல் மாற்றங்களும் சீரடையறதை நம்ம பார்க்க முடியும்.